நெல் திருவிழா, நெல்லுக்கு திருவிழா, இது எதுக்கு? இது நடத்தணுமா? நண்பர்களே, உனக்கு ஒரு அடையாளம் என்றால் ரெண்டு விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. எனக்கும் உங்களுக்கும் ஒரு அடையாளம், ஐடென்டிட்டி. ஒண்ணுக்கு பேரு நம்ம சாப்பிடுற அரிசி, இன்னொன்னுக்கு பேரு நம்ம பேசுற மொழி. இந்த ரெண்டுமே இன்னைக்கு வந்து சிக்கல்ல மாட்டி இருக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இந்த அரங்குல வந்து நான் பேசுறதுனால ஆகா ஓஹோன்ட்டுலாம் நான் போக முடியாது, வாய்ப்பு கிடையாது. ஒரு 3 நிமிடம் சகோதர சகோதரிகளே, 3 நிமிடம் யாருடன் வேண்டுமானாலும் பேசுங்கள், ஆங்கிலம் கலவாமல். முடியுமா? சிரமம். மொழியை சிதைத்து விட்டோம். இன்னைக்கு தமிழ்ல பேர் வைக்கிறதே இல்ல. பேர் ஏன் வைக்கிறோன்னே தெரியல, அந்த பேருக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல. ஆனா நம்ம நல்லா இருக்கணும், நம்ம மரபு பெருசு, அறம் பெருசு, வாழ்வு பெருசு, வாழ்வியல் பெருசு, என் பாட்டனை தெரியுமா பூட்டனை தெரியுமாங்கிறோம். மொழியில் சிதைவு, உணவில் சிதைவு, சமூகத்தில் சிதைவு. 3 நிமிஷம் நீங்க பேச முடியாது உங்க தாய்மொழியில. பயிற்சி பண்ணி பாருங்க, வீட்டுக்கு போய் முயற்சி பண்ணுங்க, அதுல வெற்றி பெற முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது உணவு, நெல் திருவிழா. உணவு திருவிழா கூட கிடையாது, ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க ஒரைசா சட்டைவா ஃபெஸ்டிவல், நெல் திருவிழா. காலையில் எழுந்து இரவு உறங்கும் வரை நம் உணவில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க, நெல் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, அதாவது அரிசி எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. மிகவும் வருத்தமான ஒரு விஷயம் சகோதர சகோதரிகளே. நெல்லுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு உணவை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். நெல்லால் சோறால் ஆன பிண்டம் இது, சோற்றால் அடித்த பிண்டம் இது. இந்த பிண்டத்திற்கு சோறினால் தான் தீர்வு வர முடியும். இவர் அதாவது விருந்தும் நெல் மருந்தும் நெல் நம் சமூகம். நல்லா மனசுல வச்சுக்கோங்க, விருந்தும் நெல் மருந்தும் நெல் அப்படின்னா என்ன? Your feast is with rice. விருந்து feast is with rice, treat with also rice. நோய் வந்தா அரிசியால தீர்க்கணும், பசி வந்தா அரிசியால போக்கணும், அதுதான் தத்துவம். அது எப்படியா அரிசி மருந்தா வேலை செய்யுமா? அரிசி மருந்தா வேலை செய்யும் அப்படிங்கிறவங்க யாரும் தெரிஞ்சா கை தூக்குங்க, அதை பேசணும். எப்படி மருந்தா வேலை செய்யுது யாராச்சும் ஒருத்தர் சொல்லலாம். முத்துக்கிட்ட நாங்க கேட்க மாட்டேன். முத்து வந்து இந்த பாம்பாட்டிகள் கூடயே அழைச்சிட்டு வர்றது மாதிரி ஆளு முத்து.
மறு உலை கஞ்சி, இந்த வார்த்தையை கேட்டவங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க? மறு உலை கஞ்சி. கஞ்சி தெரியும், கஞ்சி சோறு, அது உங்க பசியை போக்கும். மறு உலை கஞ்சி, முத்து கை தூக்குறாரு. சர்வரோக நிவாரணி சகோதர சகோதரிகளே, என்ன வியாதி வரட்டும், வீட்டில் பெண்களுக்கான வியாதி, ஆண்களுக்கானது, குழந்தைக்கானது, என்ன வேணா வரட்டும், அதுக்கு என்ன மருந்து? மறு உலை கஞ்சி. காலையில டாக்டர் சொல்லிட்டாரு, சர்க்கரை ரொம்ப ஏறிடுச்சு, அதனால கூடா நட்பு கேடாய் விளையும்னு அரிசியை தவிர்த்து விட்டேன். நீ சீக்கிரம் செத்து போயிடுவ. ஒரு இயற்கை மருத்துவரா நான் பதிவு பண்றேன் ஆனந்தமா. Without rice you can't live. அரிசி இல்லாத வாழ்க்கை அதோகதி. எந்த அரிசி திங்கணும் தெரியல, அரிசியோட எதை சேர்த்து திங்கணும் தெரியல. இந்த அரங்கில் நான் அரிசியும் அரிசியுடன் சேர்ந்து விளையும் பொருட்களை மட்டும் உண்கின்றேன். அந்நிய தேசத்து உணவான கோதுமையையோ இன்னும் சில பொருள்களையோ நான் உண்ணவில்லை என்பவர்கள் யாராச்சும் ஒருவர் இருப்பீர்களா? கை தூக்குங்க. ஐயா ஏந்திரிங்க ஐயா. கோதுமையை சாப்பிடுறது இல்லையா? அப்படியா? எழுந்து நின்னு ஸ்டாண்டிங் ஓவேஷன் அவருக்கு தரலாம். இந்த விழா வெற்றி அடையுது. இங்க வேற ஒரு ஐயா. இதுக்கு என்ன பண்ணிருந்தா இந்த நெல் திருவிழா நல்லதுன்னு நான் சொல்றேன்னா, அத்தனை பேரும் ஏந்திரிச்சிருந்தீங்கன்னா, சார் நாங்க வந்து கோதுமையை தவிர்த்துட்டோம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா மகிழ்ச்சி. படிக்கிறது ராமாயணம், பேசுறது நெல்லு திருவிழா, திங்கிறது பூரா கோதுமை, சப்பாத்தி, பரோட்டா, கேக்கு, பிஸ்கட்டு. எங்க விளங்குமா? நான் மிக முக்கியமாக இதை பதிவு செய்யறேன். கோதுமை உள்ள போய் என்ன பண்ணுங்கிறதே உங்களுக்கு தெரியல, தெரிஞ்சுக்குங்க. அரிசி உள்ள போய் என்ன பண்ணும் தெரியல. அரிசியை திங்காட்டி கூட தப்பு இல்ல. அரிசியை தவிர்த்து நீங்க கோதுமையை தின்ன பெரு விபத்து. அரிசி அருமருந்து. அரிசியில நம்ம சமூகம் எவ்வளவு பலகாரங்கள் செஞ்சிருக்காங்க தெரியுமா சகோதர சகோதரிகளே? 180க்கு மேல, 180க்கு மேல. அரிசியில எத்தனை பலகாரம் நமக்கு தெரியும்? வடிவேல் சொல்லுவாரு, நடிகர் வடிவேல் சொல்லுவாரு, இட்லி தோசை, இதை தவிர தெரியல. எந்த ஹோட்டலுக்கு வேணாலும் போங்க நீங்க, பெரிய ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலா இருக்கட்டும், இல்ல சின்ன அங்காடியா இருக்க கடையா இருக்கட்டும், போன உடனே அப்படி விசிறிக்கிட்டே இருக்கானே, என்னது? உள்ள நுழையிறப்பே விசிறுவாங்க. கோதுமையில ஆரம்பிக்குது, மைதால ஆரம்பிக்குது. அரிசியில பலகாரமே இல்லையா? இதையெல்லாம் ப்ரொமோட் பண்ணி ஆகணும்.
நெல் திருவிழா என்பது நம் இடத்து வளத்தை இழக்க இருப்பதை அல்லது இழந்ததை மீட்பது. என்டேஞ்சர் அண்ட் எக்ஸ்டிங்க்ட்னு சொல்றோம் இல்லையா? நிறைய நம்மளை விட்டு போகிறதுக்காக போயிட்டு இருக்கு. அந்த போக போறதை வந்து தடுத்து நிறுத்தணும். போனதை தேடி கண்டுபிடிக்கணும். எங்கேயே இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம். பயன்படுத்தாவிடில் நம்மை விட்டு விலகிவிடும். புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லா